பொதுக்காலத்தினுடைய ஐந்தாவது வாரத்திலே வருகின்ற வியாழக்கிழமையாகி இன்றைக்கு தொடக்க நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டு பயன்பெறுவோம்.
இருவரும் ஒரே உடலாயிருப்பர். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்து ஐந்து முடிய. அந்நாட்களில் ஆண்டவராகிய கடவுள், மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதென்று அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்றார். ஆண்டவராகிய கடவுள் மண்ணிலிருந்து எல்லா காட்டு விலங்குகளையும் வானத்து பறவைகளையும் உருவாக்கி அவற்றிற்கு மனிதன் என்ன பெயரிடுவான் என்று பார்க்க அவற்றை அவனிடம் கொண்டு வந்தார். உயிருள்ள ஒவ்வொன்றுக்கும் அவன் என்ன பெயரிட்டானோ அதுவே அதன் பெயராயிற்று. கால்நடைகள், வானத்து பறவைகள், காட்டு விலங்குகள் ஆகிய எல்லாவற்றிற்கும் மனிதன் பெயரிட்டான். தனக்கு தகுந்த துணையையோ மனிதன் காணவில்லை. ஆகவே ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கு ஆழ்ந்த தூக்கம் வரச் செய்து அவன் உறங்கும் பொழுது அவன் விலா எலும்பு ஒன்றை எடுத்துக்கொண்டு எடுத்த இடத்தை சதையால் அடைத்தார். ஆண்டவராகிய கடவுள் தாம் மனிதனிடமிருந்து எடுத்த விலா எலும்பை ஒரு பெண்ணாக உருவாக்கி மனிதனிடம் அழைத்து வந்தார். அப்பொழுது மனிதன், இதோ இவளே என் எலும்பின் எலும்பும் சதையும் சதையும் ஆனவள், ஆணிடமிருந்து எடுக்கப்பட்டதால் இவள் பெண் என்று அழைக்கப்படுவாள் என்றான். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாயிருப்பர். மனிதன் அவன் மனைவி ஆகிய இருவரும் ஆடையின்றி இருந்தனர். ஆனால் அவர்கள் வெட்கப்படவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி இருபத்தி எட்டு. ஆண்டவருக்கே அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருக்கே அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருக்கே அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களிடம் மிகுந்துள்ள தீமையை அகற்றி உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவே உங்களை மீட்க வல்லது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் நற்செய்தி ஏழாவது பிரிவு, பிரிவு ஏழிலே இருபத்தி நான்காவது வாக்கிலிருந்து.
அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு தீர் பகுதிக்குள் சென்றார். அங்கே அவர் ஒரு வீட்டிற்குள் போனார். தாம் அங்கிருப்பது எவருக்கும் தெரியாதிருக்க வேண்டும் என விரும்பியும் அதை மறைக்க இயலவில்லை. உடனே பெண் ஒருவர் அவரை பற்றி கேள்விப்பட்டு உள்ளே வந்து அவரது காலிலே விழுந்தார். அவருடைய மகளை தீய ஆவி பிடித்திருந்தது. அவர் ஒரு கிரேக்க பெண், சிரியா பெனிசியா இனத்தைச் சேர்ந்தவர். அவர் தன் மகளிடமிருந்து பேயை ஓட்டி விடுமாறு அவரை வேண்டினார். இயேசு அவரை பார்த்து, முதலிலே பிள்ளைகள் வயிறார உண்ணட்டும், பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். அதற்கு அந்த பெண்ணோ, ஆமையா, ஆனாலும் மேசையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்துகின்ற சிறு துண்டுகளை தின்னுமே என்று பதிலளித்தார். அப்பொழுது இயேசு அவரிடம், நீர் இப்படி சொன்னதால் போகலாம், பேய் உம் மகளை விட்டு நீங்கிற்று என்றார். அந்த பெண் தம் வீடு திரும்பியதும் தம் பிள்ளை கட்டிலிலே படுத்திருக்கிறதையும் பேய் ஓடிவிட்டதையும் கண்டார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் மலைகளை பெயர்த்தகற்றுகின்ற அளவுக்கு நாம் நிறைவு காண்கின்றோம் என்பதை ஆண்டவர் கூற நாம் கேட்டிருக்கின்றோம். கடுகளவு விசுவாசம். இந்த பெண்மணியினுடைய அற்புதமான ஒரு கூற்று சொல்லுகிறது, சிறு குழந்தை சிந்துகின்ற அந்த சிறு துண்டுகளை நாய்கள் எடுத்துக்கொள்வது இல்லையா? அவற்றிலே அது ருசி காண்பது இல்லையா? அவற்றை தின்பது இல்லையா என்று அந்த பெண்மணியினுடைய கூற்று சொல்ல நாம் பார்க்கின்றோம். மேசையிலிருந்து விழுகின்ற சிறு சிறு துண்டுகள், அந்த சிறு துண்டுகள் போதுமானதாக அமைந்திருக்கிறது என்பதை மிக அற்புதமாக எடுத்து கூறுகின்றார் அந்த பெண்மணி. இத்தகைய அந்த சிறு துண்டுகள் அந்த நாய்க்கு எவ்வளவு ருசியோடு அந்த உணவு அமைந்திருக்கின்றதோ அதுபோல உம்முடைய ஒரு சிறு காரியம் எனக்கு போதுமானது, நிச்சயமாய் என்னுடைய பிள்ளை பிழைத்து கொள்ளுவாள் என்று கூறுகின்ற வாக்கை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். இதே போலத்தான் நூற்றுவர் தலைவனுடைய கூற்று சொல்லுகிறது, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என்னுடைய ஊழியன் குணமடைவான் என்று கூறுகின்ற அந்த நல்ல கூற்றையும் நாம் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவரிடமிருந்து ஒரு சிறு துளி அருள் போதும், அந்த அருள் மனித வாழ்வுக்கு மிக அற்புதமான பலனை நிறைவோடு பெற்றுத்தரும் என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மையாய் அமைந்திருக்கிறது. பாத்திரத்திலே எவ்வளவுதான் சோறு அரிசி இருந்தாலும் ஒரு பருக்கையை எடுத்துத்தானே பதம் பார்க்கின்றார்கள். அதுபோல வாழ்விலே ஆண்டவருடைய ஒரு சிறு கரம் நமக்கு போதுமானதாக அமைந்திருக்கிறது. எனவேதான் அந்த நோயோடு இருந்த பெண்மணி ஆடையினுடைய நுனியை தொட்டாகிலும் நான் குணம் பெறுவேன் என்று நம்பினார்கள். அந்த சிறு நம்பிக்கை அவர்களுக்கு பெருமிதமான ஒரு வாழ்வை பெற்றுக் கொடுத்தது என்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். சிறு துளி பெரு வெள்ளம் என்பது போல நாமும் நம்முடைய வாழ்விலே ஆண்டவரிடமிருந்து சிறிய சிறிய காரியங்களை நாம் பெற்றுக்கொண்டாலும் நன்றியோடு, இறைவா, நீர் தருகின்ற இந்த ஆசீர் எனக்கு மிகப்பெரிய அளப்பரிய நன்மைகளை நிச்சயமாய் என் வாழ்விலே பெற்றுத்தரும் என்பதை நான் முழுமையாய் நம்புகின்றேன் என்கின்ற அந்த விசுவாசத்தோடு அவர் தருகின்ற அருள் ஒன்றே எனக்கு போதும் என்று சொல்லி வாழுகின்ற மேலான ஒரு வாழ்க்கையை இந்த நல்ல நாளிலே நாம் சுதந்திரித்துக் கொள்ள அருள் வேண்டி இந்த நாளை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். நிறைவான நல்ல அருளை நாம் சுதந்திரித்துக் கொள்ள விழைவோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.